நம்ம போட்ட போஸ்ட் மட்டும் பார்த்து நம்ம வரோங்க, இந்த சப்போர்ட், இந்த இஷ்யூக்கு சப்போர்ட் பண்றோன்னு வந்து இருக்கிற உங்க அனைவருக்கும் மிக்க நன்றிகள். எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, என்னோட நண்பர்கள், தெரியாதவங்க நிறைய பேர் இங்க இருக்கீங்க. அப்படியே பார்த்தா ரொம்ப எனக்கு பெருமையா இருக்கிற விஷயம் என்னன்னா, ஆண்கள் இத்தனை பேர் நீங்க இருக்கீங்க. ஸோ இது வந்து மேடம் சொன்ன மாதிரி நம்ம பெண்களுக்காக நம்ம பேசுறோம் அப்படின்னா ஆண்களுக்கு எதிராக பேசுறோன்றது கிடையவே கிடையாது. நம்ம வந்து இந்த காம வெறி பிடிச்ச மிருகங்கள் இருக்காங்கல்ல, இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எதிர்த்து தான் நம்ம இது வந்து இந்த போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு நடத்துறோம். இது வந்து அதான் இந்த போன வாரம் நடந்தது, 10 நாள் ஆயிடுச்சு. எல்லாருமே இந்த கோல்கட்டா ரேப் இஷ்யூ பத்தி தான் பேசுறாங்க. ஸோ நீங்களும் வந்து பப்ளிசிட்டிக்காக பேசுறீங்க. ஆமா, பப்ளிசிட்டின்னே வச்சுக்கோங்க. நம்ம இன்னைக்கு பேசுறது ஒரு 10 பேருக்கு ரீச் ஆகுதா? நீங்க இன்னொரு 10 பேருக்கு போய் சொல்றீங்களா? சொல்லுங்க, நல்ல விஷயம் தானே. இதுக்கு நல்ல விஷயத்துக்கு பப்ளிசிட்டி கிடைச்சா நல்லது தானே. வேற எந்த விஷயத்துக்கு நீங்க பப்ளிசிட்டி கொடுத்து என்ன நீங்க சாதிக்க போறீங்க? ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் ஹோல் ஹார்ட்டட் thanks வந்து நவீன நங்கையார் ஃபவுண்டேஷனோட உமா மகேஸ்வரி அவங்களுக்கு, சிங்க தமிழச்சி மேடம் அவங்களுக்கு, ஜலீல் அவங்களுக்கு. ஏன்னா நான் போஸ்ட் போட்ட உடனே எனக்கு கால் பண்ணது உமா. அதுக்கப்புறம் நம்ம வந்து டிசைட் பண்ணோம், ஆமாங்க நம்ம வந்து எவ்வளோ நாளைக்கு நம்ம பேசிட்டே இருப்போம், என்ன ஒரு போஸ்ட் போடுவோமா, ஒரு ஸ்டோரி போடுவோமா. அந்த ஸ்டோரி போட்டு போட்டு எனக்கே டயர்ட் ஆயிடுச்சு. ஏன்னா என்னோட பேஜ் வந்து சொல்றாங்க, நீங்க நடிகை, நீங்க ENTERTAINMENT போஸ்ட் மட்டும்தான் போடுங்க, அடிக்கடி இந்த மாதிரி தேவையில்லாத விஷயம் எல்லாம் போட்டு உங்களுக்கு ஃபாலோவர்ஸ் போயிடுங்க, போனா போட்டோம். இல்ல இந்த சமூகத்துல தானே நம்ம வாழ்றோம், வேற எதுவும் வேற பிளானட்ல மார்ஸ்ல நம்ம வாழ்றோமா? இல்ல அப்படி இருக்கு. நமக்கு வந்து நாளைக்கு உங்களுக்கு உங்க வீட்டுல இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தா அப்போ நீங்க ENTERTAINMENT தான் போடுவோம், தேவையில்லாத விஷயம் போட மாட்டோம்னு இருப்பீங்களா? பரவாயில்லைங்க, எனக்கு ஃபாலோவர்ஸும் போனா போட்டோம், இண்டஸ்ட்ரி போனா போட்டோம், வாய்ப்புகள் எனிவே போயிருக்கு, போனா போட்டோம், அவ்வளவுதான். நான் வந்து பேசுவேன். எங்கேயோ நடக்குது, ஹாஸ்பிட்டல்ல ஒரு டாக்டருக்கு ஒரு பிஜி ஸ்டூடெண்ட்டுக்கு நடந்த விஷயம் நாளைக்கு நமக்கு நடக்காதுன்னு எவன் வந்து கேரண்டி கொடுக்குறா? சொல்லுங்க, கொடுங்க, கேரண்டி கொடுங்க. கொடுக்குறீங்களா? இன்னைக்கு இங்க இருந்து வீட்டுக்கு போறதுக்குள்ள எனக்கு ஏதாவது ஆகலாம், யார் கேரண்டி கொடுக்குறா? எனக்கு பாதுகாப்பு கொடுக்குறா? சொல்லுங்க. சின்ன வயசு 6 மாச குழந்தைய வந்து சொந்த அப்பா வந்து ரேப் பண்ணிருக்காங்க. எங்க? நம்ம தமிழ்நாட்டுல புளியந்தோப்புல. 10 வயசு பொண்ணை வந்து 5 வருஷமா வீட்டுக்குள்ளே வச்சு சொந்த அப்பா வந்து ரேப் பண்ணிருக்காங்க. அப்ப என்ன பாதுகாப்பை பத்தி நம்ம பேசுறோம்? என்ன அரசாங்க கிட்ட நம்ம வந்து என்ன கோரிக்கை வச்சு போறது? புரியல எனக்கு. அதான் நமக்கு வந்து இப்போ இருக்கிற தண்டனைகள் பத்தாது பத்தாது பத்தல பத்தாது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இது இப்ப வீட்டுக்கு போறதுக்குள்ள இன்னொரு 10 கேசஸ் நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணா வருது. எப்படி அதை வந்து நிப்பாட்டுறது? அதான் அன்னைக்கு நான் வந்து சொன்னேன், அது வந்து கொஞ்சம் வைரலா போச்சு அப்படின்னு எல்லாம் வந்து டிஆர்பிக்காக நீங்க பேசுனீங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. என்ன மேடம் பண்ணலாம், இதுக்கு என்ன சொல்யூஷன்? நீங்களும் பேசிட்டே இருக்கீங்கன்னா ஆண் உறுப்பை வெட்டணும், வெட்டு போட்டுருங்க, ஆனா கொல்லாதீங்க.
துடிச்சு துடிச்சு வாழணும், அவ வாழணும். பரவாயில்ல, டாக்ஸ் எவ்வளோத்துக்கும் ஒரு 10 விஷயத்துக்கு சானிட்டரி பேட் வரைக்கும் நம்ம டாக்ஸ் கட்டிட்டு இருக்கோம், இதுக்கும் கட்டிட்டு போறோம். வாழு, பிச்சை போடுறோம், நீ வாழு. ஆனா அப்படி நீ வாழ, நீ வாழ்ற உனக்கு நம்ம என்ன தண்டனை கொடுத்திருக்கோம்னு பார்த்து இதுக்கப்புறம் எவனுக்கும் அந்த தைரியம் அந்த சிந்தனையும் வரக்கூடாது. பண்றீங்களா? ஏன் பண்ணக்கூடாது? வேற இது கண்ட்ரீஸ்ல எல்லாம், அரப் கண்ட்ரீஸ்ல எல்லாம் நடக்குது தானே, ஏன் நம்ம ஊர்ல இது நடக்கல? யாரை ப்ரொடெக்ட் பண்றீங்க? கோல்கட்டா இஷ்யூவே பாருங்க. இன்னைக்கும் யூடியூப் ஓபன் பண்ணா புது டெவலப்மெண்ட் அப்படின்னு வந்து அந்த அக்யூஸ்டு வந்து ராய் ஒருத்த கல்பிரிட் வந்து நான் இது பண்ணவே இல்லை, என்னை வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து ஒரு புது இதா வந்திருக்கு. இல்ல எல்லா பொய் பித்தலாட்டம் இல்ல, நம்ம மக்களை வந்து முட்டாளாக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ பண்றாங்க. நாங்களும் நம்புறோம், கேக்குறோம். ஒரு 10 நாளா நாளைக்கு இன்னொரு புது நியூஸ் வந்திருக்கும், அந்த hemacommitteereport வந்திருக்கு. ஒரு வாரமா அதுதான் போயிட்டு இருக்கு. சினிமா துறைக்குள்ள இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இருக்கு பேசிட்டு இருக்கோம். சினிமால இருக்கிறவங்க எத்தனை பேர் வந்து பேசுறாங்க, அங்கே போய் கேளுங்க. பேச வேண்டியவங்க அவங்க தலைமையிலேயே இண்டஸ்ட்ரி வச்சிருக்காங்க இல்லையா, ஏ லிஸ்டர்ஸ், அவங்க வந்து பேசணும். ஆமாங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அதுக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்குறோம் அப்படின்னு பேச சொல்லுங்க. என்ன கேக்குறாங்க? நான் ஃபர்ஸ்ட் டே நான் பேசிட்டேன். டே ஒன்லேயே எனக்கு வந்து இதே மாதிரி லைவ் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கேட்டீங்க. நான் என்னோட விஷயத்த, என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் பேசிட்டேன். நான் என்னோட உண்மையை நான் சொல்லிட்டேன். பேசுறது யாரு? அதே 4 பேர் தான். இங்க 4 பேர் இன்னைக்கு பேசுற மாதிரி அதே 4 பேர் தான் பேசுறாங்க. ஏன் எல்லாரும் வந்து பேச மாட்டேன்றாங்க? சோ அது வந்து இதுக்கப்புறமாவும் நீங்க வந்து அதே விஷயமா தான் கேட்க போறீங்க. பேசலாம், ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஒரு வாட்டி சொல்லுது 50 வாட்டி சொல்றதுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை எனக்கு. ஆனா எங்க இதுக்கான முடிவு எங்க இருக்கு? சோ நம்ம வந்து கமிஷனர் ஆபீஸ் போய் ஒரு வாரம் ஆச்சு. அந்த ஒரு வாரத்துல ஒரு 10 கேசஸ் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். தமிழ்நாட்டிலே 3 கேஸ், மேல மகாராஷ்டிரால தானேல 2 கேஸ், இந்த ரத்னகிரியில அந்த 13 பொண்ணுங்க அது கன்சீவ் ஆயிருக்காங்களா, அது அந்த விஷயம் எனக்கு இப்பதான் தெரியுது. இல்ல இதெல்லாம் பார்த்து நமக்கு ரத்த கொதிக்கலையா? இல்ல என்ன வேற என்ன நடக்கணும்ன்றதுக்காக நம்ம வெயிட் பண்றோம்ன்றது எனக்கு புரியல. இதுக்கான ஒரு மாற்றம் யாரால கொண்டு வர முடியும்? நம்மளால பேச முடியும். சரி, இந்த மாதிரி இன்னொரு ஸ்டெப் போய் இந்த மாதிரி ஒரு ப்ரொடெஸ்ட் தான் பண்ண முடியும். இதுக்கப்புறம் அந்த லாஸ், அந்த இது புது சட்டம் கொண்டு வர்ற பவர் யாருக்கு இருக்கு? கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்கு. ஏன் இந்த வந்து இன்னும் கொடுமையான, மிக கொடுமையான தண்டனைகள் ஏன் இன்னும் கொடுக்கவில்லை அப்படின்றதுதான். சோ யாரால ஒரு கேரண்டி இல்ல. உண்மையில நான் சொல்றேன், அடுத்த நாளிலிருந்து எந்த ரேப்பும் நடக்காது. இந்த நம்ம இந்தியா நாட்டிலேயே நம்ம ஊர்ல எந்த ஒரு ரேப்பும் நடக்காது அப்படின்னு யாராலையாவது கேரண்டியோட கொடுக்க முடியுமா? அப்படி கொடுக்க முடியலன்னா என்ன இதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட், காவல்துறை, நம்ம ரூல்ஸ், லாஸ், ரெகுலேஷன்ஸ், டாக்ஸ், மண்ணாங்கட்டி ஸோ இதுதான் பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. நான் இப்போ அந்த கேள்விக்குறியாதான் வைக்கிறேன். நமக்கு சரி, நீங்க இவ்வளோ பேசுறீங்க, ஆமா இருக்கு, இது இருக்கு, அது இருக்குன்னு தான் சொல்றீங்க, என்ன சொல்யூஷன் இதுக்கு அப்படின்றதுக்கான ஒரு 10 பாயிண்ட்ஸ் நம்ம வந்து நம்மளால முடிஞ்சது. நம்ம ஐஏஎஸ் ஆபீசர் ஐபிஎஸ் ஆபீசர் கிடையாது, நம்மளால ஒரு காமன் மனிதனுக்கு நமக்கே வந்து காமன் சென்ஸ் இருக்குங்க. என்னென்ன விஷயங்கள் பண்ணல, என்னென்ன விஷயங்கள் பண்ணா இந்த மாதிரி விஷயங்கள் ப்ரிவென்ட் பண்ண முடியுன்றதுக்காக ஒரு 10 பாயிண்ட்ஸ் நம்ம எழுதியிருக்கோம். அது வந்து யாரு சொல்றீங்க? அந்த 10 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம வந்து சும்மா ஒரு பேச்சுக்காக இந்த பேட்டியில மட்டும்தான் இல்லை, நம்ம வந்து ஃபார்மலா நம்ம வந்து சிஎம் சார் கிட்டே போய் அவங்கள மீட் பண்ணி, சார் பாருங்க இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணா இன்னும் விமன் சேஃப்டி வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும், நமக்கு வந்து இன்னும் பாதுகாப்பு வந்து ஸ்ட்ராங் ஆகுன்ற ஒரு இதுல ஒரு ஹோப்ஸ்ல உங்களை வந்து மீட் பண்றேன் அப்படின்னு நம்ம வந்து அந்த மீட்டிங் ட்ரை பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த ப்ரொடெஸ்டுக்கே வந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம வந்து நிறைய பொசிஷன்ல இருக்கிற பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து நம்ம அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணோம். ஆனா நமக்கு அந்த மீட்டிங் கிடைக்கல. இல்ல, ஸோ அதுதான் இருக்கு. So this is not a political event. நம்ம வந்து பிரிச்சு பார்க்க வேண்டாம், ரூலிங் பார்ட்டி அப்போசிஷன் பார்ட்டின்றது கிடையாது. பட் இது பொதுமக்களுக்கு சம்பந்தமான ஒரு விஷயம். எல்லாருமே யுனைடெடா வந்து சப்போர்ட் பண்ணணும்ன்றதுக்காக, நம்மள சப்போர்ட் பண்ண தேவையில்லை, பட் இந்த விஷயத்துக்கு நீங்க வந்து உங்க குரல் கொடுக்கணும். உங்களால என்ன இதுல வந்து ஒரு மாற்றம் கொண்டு வர முடியுமோ அது நீங்க பண்ணிதான் ஆகணும், இன்னைக்கு பண்ணணும் அப்படின்றதா. இனி நமக்கு டைம் இல்லை. இனி எத்தனை கொலைகள், எத்தனை பொண்ணுங்களை நம்ம வந்து பலியாடாக்கணும், பலி கொடுக்கணுன்றதா இங்க வந்து ஒரு கேள்விக்குறி. So thank you once again எல்லாருக்கும். அண்ட் முக்கியமா இங்க வந்திருக்கிற பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Because நம்ம சொல்ற இந்த விஷயத்த நீங்க வந்து இன்னும் நிறைய பேருக்கு வந்து ரீச் பண்ற பவர் உங்களுக்கு இருக்கு. So thank you so much.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.